வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Jaya Sakthi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வருக வருக என மீண்டும் வரவேற்கிறேன். This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store, App Store. Buymote E-Shopping. Click Below Link and install description link. நாங்கள் இந்த லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் உங்களுக்கு தரமான பொருள், நம்பிக்கையான பொருளாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த பைமோட் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நம்பிக்கை வரும். அதிலிருந்து உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்தினால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல இன்கம் இதிலிருந்து வரும் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் வந்து ரெண்டு சிறுவர்கள் நண்பர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள வந்து ஒரு போட்டி வருது. அதில் ஒரு நண்பன் வந்து ஸ்கூலில் படிக்கிறாப்படி, அவரோட ஃப்ரெண்டு வந்து ஸ்கூலில் படிக்கிறதில்ல. அவர் வந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற இடத்துல அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கும் போட்டி வச்சுக்கிறாங்க. நண்பா, என்னோட பற்களும் உன்னோட பற்களும் எப்படி வந்து உறுதியாக இருக்குது என்பதை நாம் வந்து பரிசோதனை பண்ணிக்கலாம் வான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டி வச்சுக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஆளுக்கு ஒரு தேங்காய் எடுத்துக்கிறாங்க. பச்சை தேங்காய், அது வந்து நல்லா ஈரமட்டையாக இருக்கும். அந்த தேங்காவை எடுத்துக்கிறாங்க. இதில் இந்த தேங்காய் வந்து பற்களில் சீக்கிரம் யார் உரிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். அவங்களுக்கு நான் உனக்கு ட்ரீட். அதுலேருந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அந்த நபருக்கு தோத்தவங்க வந்து ட்ரீட் வைக்கணும். அந்த மாதிரி ரெண்டு பேர் பெட் கட்டிக்கிறாங்க. அதில் ரெண்டு பேரும் பற்களால் தேங்காயை உரிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து நான் ஸ்கூலுக்கு போய் படித்த நபர் வந்து தேங்காயை உரிக்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அவர் பற்களில் வலிமை இல்லை. அவரோட நண்பர் வந்து அவர் வந்து படிக்காத நபர், அவர் வந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் பற்கள் வலிமையாக இருக்குது. அந்த தேங்காய் நாரை கடிச்சு கடிச்சு சீக்கிரம் ஒரு 10 நிமிடத்தில் உரிச்சிறாரு. அதே 10 நிமிடத்தில் இவரால் ஒரே ஒரு மட்டை மட்டும் தான் உரிக்க முடிஞ்சுது.
இதில் வந்து யார் வின் பண்ணார்னா, அந்த படிக்காத நபர் தான் வின் பண்ணார். இதுக்கு வந்து என்ன காரணம்னா, படிப்போ அறிவோ தேவையில்லை. அவருடைய பற்கள் ஆரோக்கியமாகவும் வலிமையாக இருக்கிறது. எப்படி அவருக்கு மட்டும் இவ்வளோ உறுதியாக இருக்குது என்பதை அவர் நண்பர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் வந்து பல் தேய்க்கிறது வந்து வேப்பங்குச்சி, ஆலங்குச்சி, இந்த மாதிரி நான் கருவேல குச்சி, இந்த மாதிரி குச்சியை வச்சு தான் நான் வந்து பல் துலக்குவேன். அப்படி எதுவுமே குச்சி கிடைக்காத போது அடுப்பு கரியோடு உப்பு சேர்த்து நான் பல் துலக்குவேன். அப்படி துலக்கிறதுனால தான் என் பல் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்குது. ஆனால் வெண்மை நிறம் குறைந்து தான் இருக்கும். ஆனால் இந்த படித்த நபருக்கு வந்து பற்கள் வந்து நல்லா வெள்ளை வெளியேன்னு நல்லா வெண்மை நிறத்தில் இருக்குது. அவர் வந்து பேஸ்ட் பயன்படுத்துகிறார். பேஸ்ட்டில் வந்து அதிகமாக கெமிக்கல் இருக்கிறதுனால பல்லோட வெண்மை வருமே தவிர பல்லுக்கு ஆரோக்கியம் இல்லை. இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நாம் வந்து நாகரிக காலத்தை விட்டு நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஆலங்குச்சி, வேலங்குச்சி, வேப்பங்குச்சி, அப்புறமா இந்த அடுப்பு கரியில் இருந்து அதோட உப்பு சேர்த்து இந்த மாதிரி நம்ம அதாவது பல்லை பராமரிக்கும் போது நம் பற்கள் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருக்கும் என்பதை இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். நம் அனைவரும் ஆரோக்கியமாக இருப்போம். வாழ்க வளமுடன்.